அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். நிறைய நாட்களாச்சு வாராகி பதிவுகளை நாம் போட்டு. வாராகி அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே பயங்கரமாக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பிரசித்தி ஆகிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே வணங்கலாம். ஆனால் சாத்வீக முறைப்படி வணங்குவது தான் சிறந்தது. தர்மோ ரக்ஷதி ரக்ஷதஹா அப்படின்னு சொல்லுவாங்க. தர்மத்தை நாம் ரட்சித்தால் அது நம்மை ரட்சிக்கும். அதனால் வாராகி பதிவுகள் அப்படின்னு சொல்லும்போது டிசைன் டிசைனாக நிறைய பதிவுகள் வந்து அவர்களாகவே கிரியேட் பண்ணி போடுறாங்க. அந்த மாதிரி நாமளும் சொல்லலாம். ஆனால் அது தர்மம் கிடையாது. தர்மம் எதை அங்கீகரிக்கின்றதோ அதை மட்டும்தான் நாம் செய்ய வேண்டுமே தவிர தர்மம் அங்கீகரிக்காத வியூஸ் லைக்ஸுக்காக நாம் எந்த ஒரு விஷயத்தையும் இந்த பப்ளிக் மீடியாவில் சொல்லக்கூடாது. நாம் ஒரு விஷயத்தை சொல்லும்போது கிரகிக்கக்கூடியவர்கள் நாலாயிரம் விதமாக அதை கிரகித்து கொள்வார்களாம் அப்படின்ற ஒரு மொழியும் இருக்குது. நாம் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு விஷயத்தை வெளியில் சொல்லுவோம். ஆனால் அதை உள்வாங்குபவர்கள் நாலாயிரம் விதமாக உள்வாங்கி நாலாயிரம் விதமாக கேள்விகளை எழுப்புவார்களாம். அப்படி இருக்கும்போது நாம் உண்மையை மட்டும்தான் சொல்ல வேண்டும், தர்மத்தை மட்டும்தான் சொல்ல வேண்டும். தர்மத்தை சொல்லும்போது அது நம்மை காக்கும். தர்மம் அற்றதை நாம் சொல்லும்போது காக்கின்ற தர்மமே நம்மை வந்து அழிக்கவும் செய்யும். அதனால் அது எந்த ரூபத்தில் வரும் அப்படின்னு நாம் சொல்ல முடியாது. அது நோய் ரூபத்தில் வரலாம், அல்லது மனிதர்களுடைய மனதில் வந்து, அதாவது இப்போ பசங்க, குழந்தைங்க, வீட்டுக்காரர் இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவர்களுடைய மனங்களாக மாறி வரலாம். எந்த விதத்தில் வேண்டுமானாலும் அது நம்மை வந்து அட்டாக் பண்ணலாம். அதனால் தர்மத்தை நாம் சொல்லணும் அப்படின்னா எளிமையாகத்தான் நாம் வந்து சொல்ல வேண்டும். வாராகி அப்படின்னு சொல்லும்போது பெரிய பெரிய சிலைகளை வாங்கி ஷிங்கில் போட்டு நல்லா வாராகியை கழுவி இப்படியெல்லாம் செய்யணுன்ற அவசியமே நமக்கு கிடையாது. விக்கிரகம் அப்படின்னா அதை பேணுகின்ற முறையும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, புலி காப்பு அப்படின்னு. அந்த மாதிரி தான் நாம் வந்து செய்யணும். விக்கிரகங்கள் வாங்கி வச்சு படங்களை வாங்கி வச்சு தான் பூஜை செய்யணும்னு நாம் சொல்லலை, அப்படி இல்லாமல் செய்யுங்கன்னும் சொல்லலை. ஒரு சக்தியை நாம் வழிபாடு செய்கின்றோம் அப்படின்னு சொல்லும்போது சாத்வீக முறைப்படி நாம் வழிபாடு செய்வது ரொம்ப சிறந்தது. இப்போ உங்ககிட்ட படம் இருந்தாலும் அல்லது விக்கிரகம் இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பஞ்சமி என்றும் தாய்க்கு வந்து அலங்காரம் செய்து கொஞ்சம் பிரத்யேகமான முறையில் ஒரு நாலு பூ எக்ஸ்ட்ராவாக தாய்க்கு வச்சுட்டு பானகத்தை கரைச்சி வையுங்க. பூமிக்கு அடியில் விளைந்த அந்த காய்கறிகள் அவற்றை வந்து நீங்கள் வேக வைத்து தாயாருக்கு வைங்க. இதில் நான் புதுசாக சொல்வதற்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் நம்ம தோழிகள் நீங்கள் சொல்லும்போது செய்யணும்னு தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நிறைய வாராகி கோவில்கள் இப்போ இருக்குது. புராதனமான கோவில்கள் இருந்தால் அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி இல்லைன்னா இப்போ கட்டுகின்ற கோவில் இருந்தாலும் அங்கே போயிட்டு நீங்கள் வழிபாட்டை வந்து மேற்கொண்டு வரலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த நவதானியம் அப்படின்னு சொல்லும்போது வாராகிக்கு பிரத்யேகமாக இந்த நவதானியத்தை வந்து வைப்பாங்க. அதனால் அந்த நவதானியம் வச்சு அவங்களுக்கு நாம் கோலத்தை போடுவதோ அல்லது நவதானியத்தை ஒரு தட்டில் வச்சு அதில் வந்து ஒரு தீபத்தை ஏற்றி தாயாருக்கு நாம் சமர்ப்பணம் பண்ணி மறுநாள் அந்த நவதானியத்தை ஊற வச்சு கொஞ்சம் வெல்லம் கலந்து கோமாதாவிற்கு வைப்பது, இது வந்து பூத யக்ஞம் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லது பறவைகளுக்கு போடுவது, அந்த மாதிரி நாம் செய்யலாம். பானகத்தை கரைச்சி அம்பாளுக்கு சமர்ப்பணம் செய்யுங்க. தூபம் வந்து நல்லா போடுங்க. வாராகியினுடைய ஸ்லோகங்கள் இருந்தால் அதை வந்து நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. ரொம்பவே சக்தி படைத்த தேவதை, கேட்டதை கேட்ட உடனே நமக்கு தருகின்ற தேவதை. அதனால் நீங்கள் வந்து தியான நிலையில் அமர்ந்து அம்பாள் கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் ஒரு ஐந்து நிமிடம் வாராகி அன்னைக்கிட்ட பலான பலான கஷ்டமெல்லாம் எங்களுக்கு இருக்குது, அந்த கஷ்டமெல்லாம் போகணும் தாயே அப்படின்னு வேண்டிக்கோங்க. உங்ககிட்ட விக்கிரகம் இருந்தால், அதாவது த்ரீ இன்ச்சஸ் தான் நமக்கு தர்மம் அங்கீகாரம் செய்தது. குருஹத் ஆசிரம தர்மத்தில் நாம் மூன்று இன்ச்சு விக்கிரகங்கள் வைத்து பூஜை செய்யலாம் அப்படின்னு நம்முடைய தர்மம் நமக்கு சொல்லியிருக்கு. அதனால் அந்த மாதிரி உங்ககிட்ட விக்கிரகம் இருந்தால் புதுசாக வாங்குங்கன்னு நான் சொல்லலை. ஒருவேளை நீங்களே வாங்கி வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் வந்து பால் அபிஷேகம், அந்த மாதிரி மஞ்சள் அபிஷேகம் அதை வந்து பண்ணுங்க. விக்கிரகம் இல்லைங்க, நீங்கள் அபிஷேகம் பண்ண சொல்லிங்க, அதனால் அடுத்து பஞ்சமிக்குள்ளே நான் வாங்குறேன் அப்படின்னா அது வேண்டவே வேண்டாம். இருந்தால் பண்ணுங்க. இதுவரை நீங்கள் வாங்கி வச்சுருந்தா பண்ணுங்க. இல்லைன்னா படம் இருக்குது அப்படின்னா அந்த படத்துக்கே நீங்கள் வந்து அழகாக ஒரு பூ விடுங்க, அதில் சந்தனத்தை தொட்டு அம்பாளுக்கு வச்சு நீங்கள் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக அம்பாளினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நிச்சயமாக உங்களுக்கு. அதனால் வந்து வாராகி அன்னையை வழிபாடு செய்யும் போது இந்த விதத்தில் நாம் செய்தாலே நமக்கு ரொம்பவே பலனை வந்து வாராகி அன்னை நமக்கு வாரி வாரி வழங்குவாங்க. அதில் சந்தேகம் கிடையாது. வாராகி அன்னையினுடைய காயத்ரி தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா ஓ வாராகி தாயே போற்றி அப்படின்னு மலர்களால் நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். பஞ்ச உபச்சாரத்தை செய்யுங்க. அதாவது பூ எடுங்க, சந்தனத்தில் தொட்டு வைங்க. இது வந்து சந்தனம் சமர்ப்பயாமி, புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்ற உபச்சாரம் கீழே வந்துடும். இப்போவே ரெண்டு உபச்சாரம் ஆயிடுச்சு. அதற்கு பிறகு தூபம் காட்டுங்க, தீபம் காட்டுங்க, நான்கு உபச்சாரம். நைவேத்தியம் காட்டுங்க, அஞ்சு உபச்சாரம். இது வந்து பஞ்ச உபச்சார பூஜை அப்படின்னு பேர். இந்த பஞ்ச உபச்சாரம் செய்து அம்பாளுக்கு வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றுங்க. தொடர்ந்து கூட நாம் ஏற்றலாம் இந்த தீபத்தை. ஒரு பதினாறு பஞ்சமிகள் அப்படின்னு இந்த தீபத்தை கூட நாம் ஏற்றலாம். ஏற்றின பிறகு இந்த அதில் இருக்கக்கூடிய அந்த நவதானியங்கள், ஒன்பது தானியங்கள் எங்ககிட்ட இல்லையே அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்ககிட்ட வரலாம். உங்ககிட்ட என்ன தானியம் இருக்கோ, ஒரு ரெண்டோ மூன்றோ என்ன தானியம் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றுங்க. அப்படி தானியமே இல்லை அப்படின்னாலும் வெறும் தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றி அம்பாளுக்கு வந்து உங்களுடைய பக்தியை மட்டும் சமர்ப்பணம் செய்யுங்க. இப்போ வந்து அம்பாளுக்கு நாம் கொடுத்து தான் அவங்க வாங்கிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. யாரிடத்திலும் இல்லாத ஒன்று நம்மிடத்தில் இருக்குது, அதை நாம் தந்தால்தான் அவங்க வந்து சமர்ப்ப அவங்க வந்து சந்தோஷம் அடைவாங்க. இவங்க மட்டுமே கிடையாது, எல்லா தெய்வங்களும் அப்படித்தான். அது என்ன அப்படின்னு கேட்டால் பக்தி. நம்முடைய பக்தியை நம்மால் மட்டுமே கொடுக்க முடியும். மற்றதை வந்து யார் வேண்டுமானாலும் கொடுக்கலாம். அதனால் நம்ம பக்தியை நாம் மட்டும்தான் கொடுக்க முடியும், வேற யாரும் கொடுக்க முடியாது. அந்த பக்தியை அம்பாள் மீது நீங்கள் வந்து கொடுங்க. அந்த ஒரு பக்திக்கு இறங்கி அம்பாள் வந்து நமக்கு அருள் புரிவாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதர்கள் மூலமாக தெய்வம் வந்து நமக்கு வழிகாட்டுமாம். ஏதாவது ஒன்றை சொல்லணும் அப்படின்னு நினைச்சா தெய்வம் வந்து மனிதர்கள் மூலமாக சொல்லுவோம். அப்படி நமக்கு யாராவது மனிதர்கள் வந்து கஷ்டகாலத்தில் உதவி செய்கிறாங்க அப்படின்னா அது அம்பாள் செய்த உதவி அப்படின்னு நாம் அதை சுயக்கரிச்சு இது அம்பாள் தான் நமக்கு செஞ்சாங்க அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். நமக்கு ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா இது வந்து நாமே அதை சம்பாதித்து கொண்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. கடவுள் தான் நமக்கு கொடுத்தாங்க அப்படின்னு எப்பொழுதும் தெய்வங்கள் மேலே நாம் சரணாகதியோடு இருக்கும்போது நிச்சயமாக அந்த தெய்வங்கள் நம்மை போற்றும், காக்கும், நம்மை சந்தோஷமாக அந்த தெய்வங்கள் வாழ வைக்கும். அதனால் எதுவாக இருந்தாலும் அது தெய்வம் தந்தது அப்படின்னு நாம் எடுத்துக்கணும். அது கஷ்டமாக இருந்தாலும் சுகமாக இருந்தாலும் அந்த ஒரு பக்குவ நிலை ஏற்படணும் அப்படின்னா தெய்வ பக்தி அப்படின்றது ரொம்பவே முக்கியமானது. நன்றி, வணக்கம். பெரியவாச்சரணம்.